எங்களுடைய நிரந்தர பொது பொதுச் செயலாளர் ஏற்கனவே தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு விட்டார். அதன்படி எங்களோட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அது நடக்கும், நிச்சயம் நடக்கும்.
சார், தொகுதிக்கு உங்க வாக்குறுதி என்னதான் பண்ண போறீங்க? உங்க வாக்குறுதி என்ன, என்ன வாக்குறுதி கொடுக்க போறீங்க தொகுதி மக்களுக்கு?
நான் பிரச்சார நேரத்தில் சொல்வேன் என்னன்ட்டு.
சார், இப்ப வந்து இப்ப தேர்தலில் மூணு பேர் போட்டி, அமமுகவும் போட்டிட்டு, திமுகவும் போட்டி, நீங்களும் போட்டிருக்கீங்க. மூணு பேருமே ரெட்டலை கட்சி சார்ந்த பேஸா வச்சு தான் வந்திருக்கீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே ஒரு அறிக்கை விட்டுருந்தேன் நான். இது சோழ வந்தான்ல மூணு பேரும் அதிமுகவில் இருக்கவங்க தான். இருக்கிறவங்கன்னு சொல்ல முடியாது. நான் இருக்கிறப்போ அதிமுகவில் அவங்க இல்லை, சரியா? அதிமுகவில் என்ன எப்படி சொல்ல முடியும் நீங்கள்? அவங்க அவங்க அதிமுகவே இருந்தாலும் அவங்களாம் கிளை, நான் ஆணி வேறு. எங்களோட அதிமுக புரட்சி தமிழரோட தலைமையில் நடக்கிற அதிமுக, நாங்கள் தான் அதிமுக, சரியா? அவர் டிடிவி தினகரன் சார் ஏற்கனவே தனியாக போய் அவர் ஒரு கட்சியை தொடங்கிட்டார். தங்கத்தமிழன் சார் அவர் போய் அண்ணா திமுக மாம சரி
திமுக
திமுகவில் போய் இணைஞ்சு ரெண்டாவது கட்சி அவர். அதிமுகவிலேருந்து அமமுக போய் அமமுகவிலேருந்து திமுக போயிட்டார், சரியா? அவங்க எங்கள் கட்சிக்காரன்னு சொல்லவே முடியாது. அப்படியே நீங்களே நினச்சிருந்தாலும் அதெல்லாம் கிளை, எந்த நேரத்தில் ஒடிஞ்சு போகும். நாங்கள் ஆணி வேறு, ஆலம ராணி வேறு. ஓகே, எத்தனை பெரிய காற்று புயல் வந்தாலும் கூட அசைக்க முடியாது, அது ஒடிஞ்சு போகும்.
இப்ப தேர்தலில் யார சக போட்டியாளர் நீங்க நினைக்கிறீங்க?
எங்களுக்கு போட்டின்னு யாருமே இல்லைங்க. ஏன் நீங்க எங்களை அவங்க போட்டியாளராக நினைக்கிறீங்க? அதிமுகவுக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவங்க அவங்களோட இதில் ஆட்சியில் புரட்சி தமிழரோட இதில் இருக்கும்போது நாங்கள் தான் AIADMK. Court, supreme court, high court, எந்த கோர்ட்டில் போனாலும் கூட கடைசியில் வேட்டியாக உருவி விட்டாங்க. நாங்கள் அப்படியே தான் இருக்கோம், சரியா? அதனால் வந்து நாங்கள் தான் உண்மையான அதிமுக. மக்கள் எல்லாம் எங்கள் கூட தான் இருக்காங்க. நாங்கள் தான் ஜெயிப்போம். வெற்றி வேட்பாளர் வந்து எங்களோட edapadiyar ஐயா ஏற்கனவே அறிவிச்சு விட்டார். சரியா?
சார், சொந்த தொகுதியை விட்டுட்டு ops போய் வேற ஒரு தொகுதியில நிக்கிறாரு, இதை பத்தி நீங்க?
உங்க இயக்க தலைவி உங்க இயக்க தலைவி
இது நான் என்னங்க சொல்ல முடியும்? நம்ம வீட்டில இருந்து ஓடி போய் வெளியே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க என்ன அப்படி அந்த மாதிரி தாங்க. எவனா தேடி வருவான், நம்மள இது ஒன்றா ஒரு கடனாளியா இருந்தா அதாங்க.
இந்த உங்க பிரச்சாரம்
இல்ல, அதிமுகவோட அதிமுக என்ற பேர் இயக்கத்துல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட மிகவும் நெருக்கமாக இருந்தவர் டிடிவி தினகரன்.
நம்ம வீட்டுல இருந்து வெளியே போய் இன்னொருத்தர் என்ன அர்த்தம்? ஆமா,
அதுக்கடுத்து ஜெயலலிதா அவர் வந்து பதவி ஏற்கிறதுக்காக தன்னோட எம்எல்ஏ பதவியை துறந்தவர் தங்கத்தமிழ்ச்செல்வன். இந்த இரண்டு பெரும் தலைகளுக்கு இடையில ஒரு புதுமுக வேட்பாளரா அறிமுக வேட்பாளரா தேர்தலில் எப்படி மக்களை எதிர்கொள்ள போறீங்க?
அம்மா எங்களோட தலைவி புரட்சி தலைவி அம்மா ஒரு அவங்க இருந்த போதே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வெளியே விரட்டி அடிச்சிட்டாங்க. சரியா? நீங்கள் சொல்கிற முதல் ஆள். ரெண்டாவது ஆள் எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் இது சொல்லணும் தேவையில்லை. இந்த நேரத்தில் வாய்க்குங்காதீங்க. ஏன்னா ஓகே, அது மக்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளருக்கு எல்லாம் தெரியும்.
எதை முன்னிறுத்தி பிரச்சாரத்தை ஈடுபட
என்ன நான் இந்த நேரத்தில் நான் சொன்னால் அது வேண்டாம், வேண்டாம்.
எதை முன்னிறுத்தி பிரச்சாரத்துல ஈடுபட போறீங்க?
என்ன சொல்ல விரும்புறீங்க அதை சொல்லுங்க.
எதை முன்னிறுத்தி பிரச்சாரத்தில் ஈடுபட போறீங்க?
பிரச்சாரத்தில் முன்னிறுத்தி என்னன்னா, நாங்கள் அம்மா சாதனை, புரட்சி தலைவரோட சாதனை, புரட்சி தமிழர் நாலரை வருஷத்துல அவர் செஞ்ச சாதனையை நீங்கள் செஞ்சுக்கலாம், பார்த்துருக்கலாம்.
அம்மா சாதனை எடப்பாடி.
இப்போ இவங்க வந்து மூணு வருஷம் ஆகுது இல்லை, என்ன பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்க. ஐநூறு வாக்குறுதிக்கு மேலே கொடுத்தாங்க, ஏதாவது ஒரு அஞ்சு பர்சன்ட் செஞ்சுருக்காங்களா? அதில் அந்த அஞ்சு பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகிருக்கு அவங்களுக்கு, அது சொல்லுங்க நீங்கள். இன்னைக்கு திரும்பி அதே மாதிரி ஐநூறு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. எங்க நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம்? மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு வாக்குறுதிகள் செய்ய முடிகிற வாக்குறுதிகள் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப மக்களை ஏமாந்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு தடவை ஏமாறுவாங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன நீ எந்த காரணத்தை கொண்டும் திமுகங்கிறது யார் வாயிலும் வராது, உதயசூரியனுக்கு யார் வாயிலும் வராது. சரியா? கை நேராக போகும். புரட்சி தலைவரோட இரட்டை சின்னத்துக்கு தான் கை போகும்.
ops வந்து ராமநாதபுரத்துக்கு தேர்தலில் சுயேட்சையா போட்டியிட போறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக நம்முடைய வி டி நாராயணசாமி ஒரு சாமானிய வேட்பாளர், நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே அதிமுகவிலே தொடர்ந்து விசுவாசத்தோடு பணியாற்றி ஒரு எளிய தொண்டருக்கும் கொடி கட்டுகிற தொண்டனும் நாடாளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து வைத்து அதற்கு தீர்வு காண முடியும் என்ற அந்த ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக அருமை சகோதரர் நாராயணசாமியை இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் அவருடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இன்றைக்கு அவரை களத்தில் நிறுத்தியிருக்கிறார்கள். நீங்கள் கூட கேள்வி கேட்டீங்க, ஏற்று நிற்கிற வேட்பாளர் எப்படின்னு. நம்முடைய நாராயணசாமி ஜாதகத்தை தெரிஞ்ச இந்த தேனி மாவட்ட மக்கள் அவங்களுடைய ஜாதகத்தையும் முழுமையாக தெரிஞ்சவங்க தான், யாரும் தெரியாதவங்களாம் கிடையாது. ஆனால் அவங்களுடைய நிலைப்பாடுகளுடைய மாற்றங்களையும் இவருடைய நிலைப்பாடுடைய உறுதித்தன்மையும் மக்கள் வந்து எடை போட்டு பார்த்து இவரை அறிவித்த நாள் முதலாக மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து ஒரு நாற்பது ஆண்டு காலம் ஒரே இயக்கத்திலே இருந்து ஒரே தலைவராக புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தமிழர் ஐயா edapadiyar என்கிற அந்த கொள்கை வெளி வந்திருக்கிற கொள்கை தொண்டருக்கு. இப்போ நீங்க கேட்குறீங்க அவர் சுயேட்சையில ஏன் அங்க போய் போட்டியிடுறாரு அப்படின்னு கேட்குறீங்க. அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து இல்லை, அவருக்கு வந்து தேனி மாவட்டம் சொந்த மாவட்டம், tamilnadu முழுவதும் அவர் அமைச்சராக இருந்திருக்கிறாரு, மூணு தடவை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. ஆனால் ஒரு தொகுதியில போட்டியிடுறதுக்கே அவருக்கு இன்னும் வேட்புமனு தாக்கல் இப்பதான் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க.
அவரு பா ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த நாமினேஷனே பண்ணியிருக்கிறதா அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, தகவல் சொல்கிறாங்க. எங்களை பொறுத்தளவுக்கு யார் எங்கே சுயேட்சையில் நிற்கிறாங்களா, எதில் நிற்கிறாங்க அப்படின்றத காட்டிலும் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவருடைய சாதனை, நம் இதய தெய்வம் தமிழகுலசாமி அம்மாவுடைய சாதனைகள், அதே போல் நம்முடைய புரட்சி தலைவருடைய சாதனைகளை சொல்லி இன்றைக்கு இருக்கிற திமுக அரசினுடைய இந்த மூன்றாண்டு கால மக்கள் விரோத போக்கு, கையாலாகாத தனம், போதைப் பொருள் நடமாட்டம், மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இப்படி விலைவாசி உயர்ந்திருக்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம். நீங்க கேட்டீங்க தேனி தொகுதிக்கு தனியா என்ன செய்வீங்க? தேனி தொகுதியில நம்ம இதில் வந்து முல்லை பெரியார் என்ற ஒரு ஜீவாதார உரிமையை அங்கே தொடர்ந்து இன்னைக்கு சட்ட போராட்டம் நடத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தேக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அதற்கு புதிய அணை கட்டுவோம் என்று கேரள முதலமைச்சர் தொடர்ந்து சொல்லுகிறார். ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மௌனசாமியாராக இருக்கிறார். இந்த நாராயணசாமி வெற்றி பெற்றால் இந்த முல்லை பெரியாறில சட்ட போராட்டம் நடத்தி நாம் பெற்ற அந்த தீர்ப்பு நூத்தி எண்பத்தி ரெண்டு அடி நீரை தேக்கி ஐந்து மாவட்ட மக்களுக்கும் இந்த ஜீவாதார உரிமையை நாராயணசாமியினுடைய குரல் அங்கே இந்த தேனி மாவட்டம் தென் மாவட்ட மக்களுடைய குரலாக ஒலிக்கும். இதே போல இதே போல அனைத்து ஜீவாதார உரிமைகளுக்கும், மாநில உரிமைகளுக்கும், மொழி உரிமைகளுக்கும், வளர்ச்சிக்கும், வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதற்கும், அதே போன்று புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கும் நம்முடைய நாராயணசாமி அவர்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய வழிகாட்டுதலோடு அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே எடுத்து வைக்கப்படும்.
உதயகுமார் சார், இப்போ நீங்க வந்து சட்டமன்றத்தினுடைய துணை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கீங்க. இன்னைக்கு திமுகவும் தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கு, அண்ணா திமுகவும் தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கு. அண்ணா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சிதம்பரம் மாதிரி ஆட்கள் பேசுறாங்க.
கொஞ்சம் நகருங்க நீங்க, சரியா பின்னாடி வையா, பின்னாடி
அப்படிங்கிறப்போ திமுகவினுடைய கொள்கையை அண்ணா திமுக ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அது முற்றிலும் தவறு. எங்க தேர்தல் அறிக்கையை அவர் முழுமையா படிக்கலன்னு நான் நினைக்கிறேன். நூத்தி முப்பத்தி மூன்று தேர்தல் அறிக்கையும் முத்து முத்தான தேர்தல் அறிக்கையை ஒன்பது மண்டலங்களாக பிரித்து, ஏன்னா நான் அதுக்கு கடமைப்பட்டவன் உரிமைப்பட்டவன்றதுல ஒன்பது மண்டலங்களையும் நானும் அந்த தேர்தல் அறிக்கை குழுவில் இடம்பெற்றவன் என்கிற அடிப்படையில நம்ம தேனி மாவட்டம்லாம் மதுரை மாவட்டத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினரும், விவசாயிகள், மாணவர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், சிறு குறு தொழிலாளர்கள், அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் அந்த கோரிக்கை மனு வாங்கி நாங்கள் தான் அந்த குழு தான் வந்து சார்ட் அவுட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு மனுக்கள் வந்தது. அதுல கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி எட்டாயிரத்துக்கு மேல கோரிக்கைகள் இருந்தது. அதையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி அதுக்கு பொதுச் செயலாளர் வந்து சட்டத்தின் அடிப்படையிலே அனுமதி இருக்கிறதா, வயபிலிட்டி இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்து. ஆனா ஒண்ணு உண்மை, இந்த நூத்தி முப்பத்தி மூணு நாங்க ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி வெளியிட்டா எங்க தான் பார்த்தா அவங்க காப்பி அடிச்சிருந்தாங்கன்னு நீங்க சொல்லியிருப்பீங்க.
நாங்க வந்து வேட்பாளரை முதல்ல வெளியிடுறதுக்கு எங்க பொதுச் செயலாளர் எப்படி புரட்சி தலைவி அம்மா இருக்கிற போது வேட்பாளர் பட்டியல் முதல்ல தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிடும். அம்மாவின் மறு வடிவமாக, புரட்சி தலைவர் மறு வடிவமாக இன்னைக்கு புரட்சி தலைவர் முதல்ல வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டாரு. அதுல பிரிண்டிங்ல எங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆச்சு. எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் நாங்க வந்து சொல்றோம், ஒன்பது மண்டலத்திலையும் மக்கள் கொடுத்த அந்த கோரிக்கையின் அடிப்படையில அதை நாங்கள் பிரதிபலித்திருக்கிறோம். அதுக்கு ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு, நாங்க வச்சிருக்கோம், அதை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கோம். மக்கள் கொடுத்த அந்த கோரிக்கையை நாங்கள் பிரதிபலித்திருக்கிறோம். அவங்க வந்து இன்னும் தேர்தல் அறிக்கையில் வேட்பாளர் வெளியிடுறதுக்கே விடிஞ்சு போச்சு அவங்களுக்குள்ள. அவங்க போய் எங்க தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்றதுக்கு எந்த விதமான அதிகாரமும் அவங்களுக்கு கிடையாது, தகுதியும் கிடையாது. ஆக இது முழுக்க முழுக்க வந்து காப்பி பிரிண்ட் இல்ல, அக்மார்க் ஒரிஜினல் tamilnadu மக்களுடைய பிரிண்ட் தான் இந்த தேர்தல் அறிக்கை என்பதை இன்னைக்கு மக்கள் எல்லாம் வரவேற்கிறாங்க. மூவாயிரம் ரூபாயை பத்தி எல்லாரும் பேசுறாங்க, அண்ணாமலையும் பேசுறாரு, திமுகவையும் பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. அப்படி பேசப்படுகிற தேர்தல் அறிக்கையாக இப்ப திமுக தேர்தல் அறிக்கை என்ன அப்படின்னா அரைச்சமாவே அரைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கிறது எதுவுமே சொல்ல முடியல. அதனால நீங்க இன்னைக்கு வந்து அதை பார்த்து எழுதலாம், இதை பார்த்து எழுதலாம், எதை பார்த்து எழுதணுன்றதுக்கு எங்களுக்கு ஆதாரம் இருக்கு. நாங்கள் பார்த்து தான் எழுதணும். ஆனா மக்களுடைய நாடி துடிப்பை பார்த்து எழுதினார் எங்கள் பொதுச் செயலாளர்.
ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாத்தீங்கன்னா முல்லைப்பெரியார் நீர்மட்டத்தை நூத்தி பத்து உயர்த்தும் ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதிகள் வாக்குறுதியா இருக்கு.
டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் இப்போ
தேர்தலும் கடந்து கீழே இறக்க முடியாப்பா.
நாங்க தானே தீர்ப்பு, புரட்சி தலைவி அம்மா தானே தீர்ப்பு வாங்கி கொடுத்தாங்க. அதுதான் அந்த பாராட்டு நன்றி தெரிவிக்கிறதுல வந்து அண்ணெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஃபார்வர்ட் பிளாக்குடைய தேசிய தலைவர் இருக்கிறாங்க. நூத்தி நாற்பத்தி ரெண்டு உடனடியாக தேர்க்க வேண்டும், நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேபி அணையை சீர்படுத்தி கொடுத்து தேர்க்க வேண்டும். சட்ட போராட்டம் நடத்தியது யார்? தீர்ப்பு பெற்று தந்தது யார்? புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். அவருடைய வேட்பாளர் தான் இவர் இருக்கிறார். நம்ம
இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் அவங்க வந்து பிரச்சாரத்துல நீங்கள் அம்மா என்று போற்றப்படும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர் மறைந்து விட்டார், இப்போது அவருக்கு பதிலாக அவருடைய உருவத்தில் மோடி வந்திருக்கிறார், எனவே அவருக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரத்தை கொண்டு போறாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எனக்கு இப்ப என்னை பெத்தெடுத்த தாய், எங்களுக்கு எங்க அம்மா இருக்காங்க. எங்களை ஆளாக்கிய தாய் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. எங்கள் உயிர் இந்த மண்ணை விட்டு போகிறவரை எங்களை பெற்றெடுத்த தாயும் எங்களை வளர்த்து ஆளாக்கிய தாயும் மாறுபடாது. சில பேருக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறுறாங்கன்னா அது அவங்களுடைய நிலைப்பாடு. அதை பத்தி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணுமே தவிர எங்கிட்ட கேட்கறது நியாயம் இல்லை. ஆனால் புரட்சி தலைவி அம்மா தான் இப்ப இங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம்னா எல்லாம் சாமானியர்கள். இந்த சாமானியர்கள் சட்டமன்றத்துல இருக்கிறோம், நாடாளுமன்றத்துல இருக்கிறோம். இப்ப நான் இன்னைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறேன்னா புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் போட்ட பிச்சை அது. இன்னைக்கு நம்முடைய புரட்சி தலைவர் edapadiyar அவர்கள் எங்களை போன்ற சாமானியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இது சாமானியர்கள் இயக்கம், சாமானியர்களுக்காக தான் ஜனநாயகமே இருக்கிறது. ஆகவே நீங்கள் இப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர் சொன்னதை ஞாபகப்படுத்துறேன் அவருக்கு.
உயிர் போகிற வரைக்கும் பிஜேபிக்கு நான் கூட்டணி போக மாட்டேன்னு சொன்னவர் தான் அவர். அதே போல இப்ப இருக்கிற திமுக வேட்பாளர் இந்த மூணு தேர்தல்லையுமே இப்ப மக்கள் அவரை பார்த்த உடனே சின்ன என்னன்னு கேட்கிறாங்க, குழப்படியில இருக்கிறாங்க. என்ன சின்னத்துல இருக்கிறாரு? முதல்ல ரெட்டலையில நின்றாரு, அப்புறம் குக்கர்ல நின்றாரு, இப்போ பரிசு பெட்டி நின்றாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் என்னையோட வயசு, பரிசு பெட்டியில நின்றாரு. இப்ப திமுக போய் நிற்கிறாரு. அப்ப ஒரு வேட்பாளர் எத்தனை சின்னத்துல நிக்கிறது? ஒரு இது ஒரு நியாயம் தர்மம் வேண்டாமா ஜனநாயகத்துல? இப்ப வந்து நாராயணசாமி நிக்கிறாரு களத்துல. இப்பதான் முதல் முதல்ல நாற்பது ஆண்டுகள் உழைச்சு ஒரு சாமானிய தொண்டனுக்கு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் அவருடைய மனக்குறையெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வெறும் புத்தகமாவே போடலாம். வெற்றி பெற்றோன்னு போடுவார் அவர் புத்தகம். ops பத்தி போடுவாரு, டிடி தினகரனை பத்தி சொல்லுவாரு, எல்லாம் சொல்லுவார். ஆகவே இது வந்து சாமானியர்கள் இயக்கம். அவங்களுடைய நிலைப்பாடு மாற்றுவதை பற்றி அவர்களிடத்துல தான் கேட்க வேண்டும். நாங்கள் எங்கள் உயிர் உள்ளவரை, எங்கள் உயிர் மூச்சு இருக்கிறவரை, எங்களை ஆளாக்கிய தலைவி, எங்களை உருவாக்கிய தலைவி, எங்களை அடையாளம் காட்டிய தலைவி, புரட்சி தலைவி, இதய தெய்வம் தமிழர்குலசாமி அம்மா அவர்கள் தான் எங்கள் உயிர் மூச்சு.
அதே சாமானியர்களிடத்துல தான் அதே சாமானியர்களிடத்துல போய் தான் வந்து ஜெயலலிதாவுக்கு அடுத்து மோடி அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் மனநிலையில வந்து மாற்றம் ஏற்படும்.
நன்றி நன்றிப்பா, நன்றி நன்றி நன்றிப்பா.
அது இயற்கை.
அதுதான் நம்ம அதைத்தான் நாங்கள் சொல்றோம். அவருடைய நிலைப்பாடு தவறு, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவரை மறந்து பல நாட்கள் ஆகிவிட்டது இந்த மாவட்டத்துல. அவர் இந்த மாவட்டத்திற்கே வருவதற்கே நிறைய குறைஞ்சது. அவருடைய தளபதி மகேஸ்வரன் அவர்
ஏய், ஒண்ணு ஓரத்துல வையா.
ஆகவே அவர் அவர்கள் எல்லாம் நிலைப்பாடை மாற்றுவதை இந்த தேனி மாவட்ட மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம்.
உதயகுமார் சார், இப்ப அடிக்கடி மோடி பிரச்சாரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, இது அது வந்து ஓட்டா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அடிக்கடி பிரச்சாரத்துக்கு வர எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதாவது வந்து பாரத பிரதமர் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த மூலைக்கு வேணாலும் போகலாம், அவருக்கு உரிமை இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஏன் வர்றாருன்னா, அவர் வந்தாதான் பிஜேபி கூட்டணியில் இருக்கிற வேட்பாளருக்கு வெளிச்சம் கிடைக்கும். இல்லாட்டினா அவங்க இருட்டில் தான் இருப்பாங்க. இப்ப நாலு தடவை வந்திருக்காங்க, நாலு தடவை லைட்டு போட்டு வெளிச்சம் காட்டியிருக்கிறாங்க.
வெளிச்சம் கிடைச்சிருக்கு,
அவர் போனதுக்கு அப்புறம் இருட்டாயிருச்சு, அவர் இருட்டாய் போயிடுச்சு, அதான் இருட்டாயிருச்சு.
வெளிச்சம் கிடைச்சிருக்கு. அதுதான் அதுக்கடுத்து சொல்றாரு.
இப்ப மறுபடியும் இருட்டாயிருச்சு, நாங்க வெளியே தெரியல, எங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்கு வாங்கன்னு பிரதமரை கூப்பிடுறாங்க. அவர் நான் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல மட்டும் தேர்ந்தெடுத்தா பத்தாது, இந்தியா முழுவதும் நான் போகணும்னு போயிட்டே இருக்கிறாரு. அவரை கட்டாயப்படுத்தியோ வற்புறுத்தியோ அல்லது விருப்பப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வர்றாரு. எப்படி வந்தாலும் சரி, அவர் வரும்போது தான் அவங்க வேட்பாளர்கள் இந்த நாட்டுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அணிவகுப்பு நடக்குது. அவர் போனதுக்கு அப்புறம் அந்த அணிவகுப்பு காணாம போயிருது. ஆனா இங்க அப்படி இல்லை. புரட்சி தமிழர் ஐயா edapadiyar பெயரை சொல்லி, அம்மாவின் பெயரை சொல்லி, புரட்சி தலைவரின் பெயரை சொல்லி நாராயணசாமி எல்லா இடங்களிலும் சென்று வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.